நடுவர் அவர்களே, அநேகமா ஒரு 25 வருஷத்துக்கு பிறகு நான் இப்போ தான் நடுவர் அவர்களேன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ரொம்ப நாளாக நடுவராகவே இருந்துட்டதுனால அந்த வார்த்தை மறந்து போயிருமோங்கிறதுக்காக என்னுடைய இனிய நண்பர் அவர்கள் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க. நான் அவருக்கு என்னுடைய அன்பான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு இந்த ஜெயா தொலைக்காட்சியில் இவ்வளவு அருமையான நிகழ்ச்சி நடக்குதுன்னா அன்னைக்கே முன்கூட்டி உணர்ந்திருக்காருங்க நடுவர் அவர்கள். அம்மாவும் நீயேன்னு பாடினார் பார்த்தீங்களா? சாதாரணமாக வருமா? அன்னைக்கே பாடி இன்னைக்கு அருமையாக நடுவராக அமர்ந்து எவ்வளோ பெருமையாக இருக்கு எங்களுக்கு. நான் ஒரு நாள் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் என்ன சினிமா கூட்டு வந்தீங்க, நான் தொடர்ந்து படங்கள் நடிக்க ஆரம்பிச்சிட்டேன், நீங்கள் வந்து அருமையாக தமிழ் பேசிக்கிட்டே இருக்கீங்க, நீங்கள் தமிழ் பேராசிரியராக மாறுவீங்க போல் இருக்கு, நான் நடிகனாக மாறுவேன் போல் இருக்குன்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். இன்னைக்கு கூட அவர் அந்த கருப்பு சட்டை போட்டிருக்கிறது என்ன அழகாக இருக்கு பாருங்க. அவர் ஆயிரம் காரணம் சொல்லலாம். சமண இலக்கியங்கள்ல எனக்கு அவருக்கு ரொம்ப ஈடுபாடு உண்டு. மகாவீரர் மறைந்த தினம் தீபாவளி தான் தெரியுமா உங்களுக்கு? அதனாலதான் அவர் கருப்பு சட்டை போட்டிருக்காரு. சமண மதத்தினுடைய 24வது தீர்த்தங்கர்னு சொல்லக்கூடியவர் யாருன்னு கேட்டா மகாவீரர் தான். அவர் வந்து அந்த முக்தி அடைந்த தினம்னு சொல்றது இந்த தீபாவளியை தான். அதை எப்படியோ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு கவனமா அது கருப்பு சட்டை போட்டு நீங்க வந்திருக்கிறாரு. ஏன்னா நான் தமிழ் வகுப்புகளில் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடங்களை அவங்க சில நேரங்களில் சாய்ஸில் விட்டுருவாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பத்மஸ்ரீ உலகஞானி kamal haasan அவர்கள் ஒரு நாள் கூட நான் சொன்ன பாட்டை மறந்தும் ஒரு வரி கூட எப்படி மாற்றி சொன்னது இல்லைங்க, அப்படியே திருப்பி சொல்வார். ஏகசந்த கிராதி என்றால் அவருக்கு தான் பேரு. அப்படியே உள்வாங்கி திருப்பி தரக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்கு உண்டு. இப்ப நீங்க எல்லாம் தயாரா உட்காந்துக்கணும். படம் கிளைமாக்ஸ்க்கு வந்துருச்சு, கொஞ்சம் நிமிர்ந்து உட்காந்துங்க. ஏன்னா நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன், இந்த அரங்கமும் மைக்கு நல்லா இருந்தா தான் வெற்றி பெறும் பேச்சு. ஒரு கூட்டத்தில் பின்னாடி கேட்குதான்னு கேட்டேன், அங்கிருந்து ஒருத்தர் கேட்கல பரவாயில்ல அப்படின்னாரு. கேட்கல அதனால பரவாயில்ல நீ பாட்டுக்கு பேசு அப்படின்னாரு. அதுக்குள்ள முன்னாடி உட்கார்ந்த ஒரு 4 பேரு அங்க கேட்கலையாமே அப்படின்னு அங்க எந்திரிச்சு போயிட்டாங்க. அப்ப என்ன அர்த்தம் தெரியுதா? யாரும் கேட்கவில்லைன்னு தெரியுது. இங்கே இந்த தலைப்பை நினைச்சு பார்த்த உடனே அவர்கள் இந்த பக்கமும் பேச முடியுங்க, நாங்க அந்த பக்கமும் பேச முடியும். ஏன்னா நாங்க 10 பேரும் அவருடைய அடியார்கள் தான், எங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா பேச முடியும். ஏன் எங்களை காட்டில நீங்க நல்லா பேசுவீங்க. நாங்க எங்க விட்டுட்டாலும் அதை எடுத்து கொடுக்கக்கூடிய ஆற்றல். காரணம் என்ன தெரியுமா? கலைநயமிக்க படங்களை அவர் தந்ததால் தானங்க ரசிகர்களை நற்பணி மன்றமாக மாற்றி காட்டியிருக்கிறார். யோசிச்சு பாருங்க. இல்லைன்னா வாய்க்குள்ள விரல விட்டு விசிலடின்னு சொல்லி கொடுத்துருப்பார்ல, சொல்லி கொடுக்கல. உன் கண்ணை கொடு, உன் ரத்தத்தை கொடு, முடிஞ்சா ஒன்னையே கொடு அப்படின்னு சொன்னது யாரு? அப்ப கலைநயம் என்பது சாதாரணம் இல்லை. கமர்ஷியல் வேண்டாம்னு எப்படிங்க நாங்க சொல்லுவோம்? சொல்லுங்க பார்ப்போம். சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். கமர்ஷியல் பண்றதா இருந்தாலும் அதுக்கு என்ன வேணும் தெரியுமா? இன்னொன்று கூட வச்சுக்கோங்க. இப்ப கூட ரோகிணி அவர்கள் சொன்னாங்க, இந்த கமர்ஷியல் படம் பண்ணித்தான் தான் வாழ்க்கையை ஓட்டணுங்கிற ஒரு நிர்பந்தம் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தார் கலைஞானி உலகஞானியாக. ஏன் ஆஸ்கார் அவார்டு பார் 100 அவார்டு வாங்கியிருப்பாருங்க. அது வேண்டிருக்குல்ல. நான் ஜெயா தொலைக்காட்சியில் ஒரு பேட்டியில கேட்கிறேன் அவர்கிட்ட, என்ன கேட்கிறேன் அப்படின்னா, சிங்காரவேலன் படம் இந்த ஸ்டில் கூட போட்டிருக்காங்க, அப்படி கூலிங் கிளாஸ் போட்டு பிரமாதமா வருவார். அந்த மாதிரி மந்திரம் நீங்க வந்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவோ கோடி தரதை காத்திருக்காங்க. ஆனா நீங்க ஒரு படத்துல குள்ளமா வர்றீங்க, ஒரு படத்துல உயரமா வர்றீங்க, ஒரு படத்துல மூஞ்சியை கிழிச்சிட்டு வர்றீங்க, ஒரு படத்துல பல்ல புடிங்கி போடுறாங்க உங்களை. இவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்க நடிக்கணுமா? அதுக்கு அவர் என்னை கொஞ்ச நேரம் உத்து பார்த்துட்டு என்ன கேட்டார் தெரியுமா? உங்களுக்கு தான் வாத்தியார் வேலையில் நம்ம நல்ல சம்பளம் தர்றாங்கல்ல, எதுக்கு ஊர் ஊரா அலையிறீங்க அப்படின்னாரு. எனக்கு உடம்பு ஆடி போச்சு. ஏன்னா வாத்தியார்களுக்கு கேட்கத்தான் தெரியும், எங்களை யாராவது கேள்வி கேட்டால் பயந்து போவோம். அப்புறம் அவரே சொன்னாருங்க, நீங்க ஏன் போறீங்க தெரியுமா? நீங்க படிச்சதை நீங்க கற்றதை வகுப்பறையை தாண்டி ஏதோ ஒரு கிராமத்தில் எங்கோ இருக்கின்ற ஒரு மனிதனுக்கு அதை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காக நீங்கள் விரும்பி செய்வதைப் போல நான் விரும்பி செய்கின்றேன் இந்த கலைப்படங்களை. இது இல்லைன்னா முடியாதுங்க. எல்லாருக்கும் பணம் வேணும், இல்லைன்னு சொல்ல முடியாது. திருவள்ளுவர் காலத்துல பணக்கார வாழ்ந்தா யார் பேர் நமக்கு ஞாபகத்துக்கு இருக்கு சொல்லுங்க பார்ப்போம். திருவள்ளுவர் காலத்துல வந்த பணக்காரர்கள் எத்தனை பேரு தெரியாது. ஏன்? திருவள்ளுவர் காலத்துல வாழ்ந்த ராஜா பேர் தெரியாதுங்க, அரசன் பேர் தெரியாது, ஆனா திருவள்ளுவர் பேர் தெரியும். அதுபோல அவருடைய படங்கள் எப்படி எத்தனையோ சொல்லலாம், வரிசையா சொல்லிட்டு வந்தாங்க. கலை பட்டியலுக்காக நான் சொல்லுங்க. இன்னொன்று தெரிஞ்சுக்கங்க, இவருக்கு முன்னாடி ஒரு சிங்கம், மகாபெரிய சிங்கம் இருந்தது, செவாலியே சிவாஜி கணேசன். அந்த சிங்கத்தை ஜெயிக்கணும்.
எப்படி ஜெயிக்கிறது? சாதாரணமா ஜெயிக்க முடியுமா? மகாநதி படத்துல ஜெயிலில் இருப்பாருங்க. அப்ப எஸ்.என். லட்சுமி மாமியார் வருவாங்க, பையனும் வந்துருவாரு. உள்ள இருந்து பொண்ணு எங்க அப்படின்னு கேட்பாருங்க. அந்த பொண்ணு வயதுக்கு வந்திருக்கோம், அது மெதுவாக இப்படி எட்டி பார்க்க, அந்த மகாநதி சோபனா எட்டி பார்த்துட்டு கிட்ட வந்து, அப்பா காலில் விழுந்து கும்பிட முடியாதுங்க, அவர் ஜெயிலுக்குள்ள இருப்பாரு, அந்த தரையை தொட்டு கும்பிடுங்க. பார்த்தா அத்தனை பேரும் கலங்கிடுவான் அப்படியே. யார் சொன்னா? விசில் அடிச்சுட்டு வெளியே போயிட்டா அது படமா? இல்லைன்னு நாங்க சொல்லல. உருக்க வேண்டாமா? அன்பே சிவம் படத்துல யார் கடவுள்னு கேட்டோடனே ஒரு சிரிப்பு சிரிப்பா இருக்கேன், அந்த கோர முகத்தோட. நல்லா யோசிங்க, ஒரு போட்டோ எடுக்கணும்னா 30 தடவை பவுடர் போடுறோம், 40 தடவை தலையை சீவுறோம், திருப்பி அதே மாதிரி தான் இருக்கும். ஆனா அழகான முகத்தை கோரமா மாத்த எவனுக்கு நீங்க யோசனை வரும்? யோசிச்சு பாருங்க. அவர் நினைச்சா ஆறு முகமா மாத்திக்கிற கூடாதா? இல்ல, அந்த கோர முகத்தோட ஒரு மாதிரி லேசா இழுத்துக்கிட்டு பல்ல லேசா கடிச்சுக்கிட்டு, நீ தான் கடவுள், நான் கடவுள் சொல்லணுமே. சந்தான பாரதியை கடைசியை சொல்லுவார் பாத்தீங்களா? கொல்ல வந்த ஆளு இப்படி கையில கும்பிட்டுட்டு நான் உங்களை கொன்னுட்டேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே பிழைச்சு போ அப்படி பாருங்க. அடே அப்பா, இது என்ன மனோகர வசனமா? இல்லையே. அல்லது பராசக்தி இல்லைங்க, ஒண்ணு இல்லை. அவ்வளவு வசனம்லாம் பேச வேண்டாம், அது பழைய காலம். ஒரே வார்த்தையில உழுக்க வைக்கணும், அப்படியே பிரட்டி போடணும், அப்படியே நடுங்க வைக்கணும். அபூர்வ சகோதரர் கமர்ஷியல் படம் பண்ணாங்க, நாங்க இல்லைன்னு சொல்லையே. அந்த கமர்ஷியல் படத்துல ஸ்ரீவித்யா ஒரு இடத்துல, சரி பெண்ண உங்க பொண்ணு நல்லவனா பார்த்தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டா, என் பையன் மாதிரி என்ன குள்ளனா அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்ன உடனே அப்படியே அந்த அம்மாவை பார்த்துக்கிட்டே ரிவர்ஸ்ல போவாருங்க. அடே அப்பா. அப்பதான் அந்த பாட்டு வாலியினுடைய பாட்டை போட்டிருப்பாங்க. கண்ணிரண்டில் நானே கட்டி வைத்து பார்த்தேன் காதல் என்னும் கோட்டை, கடைசியா பார்த்தா அது அத்தனையும் ஓட்டை அப்படி பாருங்க. என்ன அருமையான விஷயம், கலங்க வைக்கணும். தேவர் மகன் எல்லாருக்கும் தெரியும், நீங்க எத்தனை வேணாலும் சொல்லுங்க, 100 பல்கலைக்கழகங்கள்ல, பள்ளிக்கூடங்கள்ல, கல்லூரிகள்ல சொல்லித்தர வேண்டிய வேலையை ஒரு ஆள் தனி மனுஷனா செய்வாருங்க. எப்படி தெரியுமா? ரத்தம் பீரிட்டு அடிக்கிறப்ப, டேய் போய் படிக்க வைங்கடா, போங்கடா, போடா போடா, படிக்க வைடா போடா.
யார் சொல்லுவா? தெனாலின்னு ஒரு படம் அருமையா சொன்னார் டைரக்டர் அவர்கள், ரவிக்குமார் அவர்கள். தெனாலி படத்தில் நான் அந்த படம் பார்த்த உடனே அவருக்கு ஃபோன் பண்ண என்ன தெரியுமா? நானும் அவர் அடிக்கடி ஃபோனில் பேசுவோங்க, சாதாரணமாக பேச மாட்டோம். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம். மணி அடிச்சிட்டாங்க, எனக்கு வேணும். நானே மணி அடித்து பல பேரை உட்கார வச்சேன்ல, எனக்கு வேணும். அவர் கிட்ட வர பயந்துட்டேன் நான், அப்படியே கூட்டு போயிடுவார் ஆக்கும் அப்படின்னு சொல்லி. ஏன்னா சில பேரை இழுத்துட்டு தான் போக முடியும். நான் ஒரு கூட்டத்தில் பேசிக்கிட்டு இருக்கப்ப வழக்கமாக அந்த முடிக்க வைக்கிறதுக்கு பல செய்திகள் செய்வாங்க. அப்படி கிட்ட வந்து அப்படிம்பாங்க. இன்னும் சில பேர் முடிச்சிரு அப்படிம்பாங்க. சில பேர் கடிதம் கொடுப்பாங்க. ஒரு கூட்டத்தில் நான் பேசிக்கிட்டு இருக்கப்ப எனக்கு ஒரு கடிதம் கொடுத்துருந்தாங்க. நான் என்னன்னு வாங்கி பார்த்தேன், முடிக்க சொல்கிறாங்களான்னு. நானே 3/4 மணி நேரம் பேசியிருக்கேன். அதில் என்ன இருந்துச்சு தெரியுமா? மந்திரி வரும் வரை பேசவும் அப்படின்னு போட்டிருக்கு. நான் அந்த ஆளை கூப்பிட்டு கேட்டேன், மந்திரி வரலேன்னா அப்படின்னு நான் கேட்டேன். நான் வாழ்நாள் பூரா பேசிக்கிட்டே இருக்கிறதா? இந்த முடிச்சிட்டனியா? ஒரு நடிகர் ஒரு போலீஸ் அதிகாரியை நடிக்கணும்னா ஒரு போலீஸ் அதிகாரியோட கொஞ்சம் பழகி பார்த்து அவர் போலீஸ் ஆவாருங்க. ஒரு பேராசிரியர் நடிக்கணும்னா பேராசிரியரோட கொஞ்சம் தூரம் இருந்து போய் பழகிட்டு வருவாருங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மற்றவர்களெல்லாம் கமல் அவர்கள் என்னவா நடிக்கிறாரோ அது மாதிரி இருக்கணும்னு அவங்க நினைப்பாங்க. எங்க ஊர்ல ஒரு இன்ஸ்பெக்டரை பார் கமல் மாதிரி இருக்கார் பார் அப்படிம்பாங்க. அப்ப மற்றவர்களுக்கு உதாரணமாக விளங்குகின்றவர் இதுதாங்க. அழுக வைக்கிறது சிரிக்க வைக்கிறதுல நான் ஒண்ணுமே சொல்லுங்க. நகைச்சுவையில் அவரை மிஞ்ச யாருங்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். நான் விஸ்வரூப 2ஆம் பாகம் கொடைக்கானலில் எழுதிக்கிட்டு இருக்காரு, போய் பார்க்க போயிருந்தேன். போனோடனே நானும் எங்களுடைய துணைவியாரெல்லாம் போயிருந்தோம். முகமெல்லாம் காயமாக இருந்ததுங்க. நான் சட்டுன்னு பயந்து என்ன இது காயம் அப்படின்னு கேட்டேன். உடனே அவருக்கே ஒரு அந்த அருமையான நகைச்சுவையோடு சொல்றாரு, காயமே இது பொய்யடா அப்படின்னாரு. சித்தர் கூட தோத்து போடுங்க. அதாவது இது சினிமா காயம்னு சொல்ல, காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா அப்படிம்போம்ல, அது மாதிரி ஆயிரம் விஷயங்களுக்கு நல்ல இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறதுனால தானுங்க நாம வந்து சினிமா உலகத்துல தலை நிமிர்ந்து நிற்கிறோம். யோசிச்சு பாருங்க, சுட்டி காட்டுவதற்கு ஒரு நபர் இல்லை என்று சொன்னால் சம்பாதிக்க எல்லாராலையும் முடியுங்க, முடியாதுன்னு சொல்லவே சொல்லல. வாழ்க்கைக்கு பொருள் வேண்டும், நான் மறுக்கல. வாழ்வதிலும் பொருள் வேண்டும், ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்க்கைக்கு பொருள் வேண்டும், வாழ்வதிலும் பொருள் வேண்டும். அப்படிப்பட்ட கலை நயமிக்க படங்களால் மட்டுமே அவர் மட்டுமில்லை, தமிழ் உலகமும் அவரால் வாழும் என்று சொல்லி அந்த தீர்ப்பை, அவர் தீர்ப்பு அவருக்கு தெரியும், நிச்சயமாக அவருக்கு தெரியாத தீர்ப்பு இல்லை, சரியான தீர்ப்பை அவர் தருவார் என்று சொல்லி பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டு நீங்கள் வாழ வேண்டும். ஏன்னா வைணவத்தில் ஒரு வார்த்தை உண்டு, மணவாள மாமுனிகள் என்ற ஒரு ஞானியை வாழ்த்துகிற போது எப்படி வாழ்த்துவாங்க தெரியுமா? அடியார்கள் வாழ, அரங்க நகர் வாழ, சடகோபன் தந்த நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும், இன்னும் ஒரு நூற்றாண்டிரும், இன்னும் ஒரு நூற்றாண்டிரும் என்று சொல்லி வாழ்த்து வழங்கி விடைபெறுகிறேன். அத்தனை பேருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
இதுல நீங்க பாத்தீங்கன்னா இந்த கலைநயம்னு சொல்லுவாங்களே, அவர் வந்து எவ்வளவு பெரிய சேவையை அவர் செஞ்சிட்டு இருக்காருங்கிறத அவரே சொன்னாரு. ஏன் செய்யணும், அவருடைய திருப்திக்காக செய்யறதா சொன்னாரு. தமிழை நான் கத்துக்கிட்டது வந்து இந்த மாதிரி ஆட்கள் இடத்துல இருந்து தான். வகுப்புல கத்துக்க முடியல, தெரியல, அப்ப அந்த வயசுல புத்தி இல்லை எனக்கு. இப்பொழுது இவரிடம் இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, கற்றுக்கொள்வது போல் கற்றுக் கொடுக்கும் ஒரு சாதுரியம் இவருக்கு உண்டு. அப்படியா, எனக்கு தெரியாத எப்படி அப்படின்னு கேட்கிற மாதிரியே கற்றுக் கொடுத்துட்டு போயிடுவார். அது வந்து ஒரு தகப்பன் தன்மை. தகப்பன் சாமின்னு சொல்லுவாங்க, அது தகப்பனுக்கு புத்தி சொன்னதுன்னு. இது ஒரு பெற்றோர், ஒரு பேரண்டல் லவ் இருந்தாதான் அப்படி கற்றுக் கொடுக்க முடியும். இந்த மாதிரி ஆசான்லாம் இருந்திருந்தா நான் நல்லா தமிழ் கற்றுக்கிட்டு இருப்பேன். அந்த நேரத்தில் ஒருத்தர் இருந்தார், சண்முகம் பிள்ளைன்னா, அவர் சீக்கிரம் காலமாயிட்டாரு. அவர் கற்றுக் கொடுத்த கொஞ்சமும், பிறகு சண்முகநாச்சி கற்றுக் கொடுத்த தமிழும், பிற்பாடு தமிழ் சினிமா கற்றுக் கொடுத்த தமிழும், அதை உச்சரிக்க கற்றுக் கொடுத்த நடிகர் திலகமும், அதை கவிதையாக்கி தந்த கண்ணதாசனும் தான் என் தமிழில் வாழ்கிறார்கள். நான் வாழ்கிறேன் அதன் வழியாக. இவங்க கூடலாம் பேசுவதற்கு எனக்கு எங்கிருந்து வார்த்தைகள் கிடைத்தன? அங்கிருந்து தான் கிடைத்தன.